ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ எது அப்படின்னா, நம்ம எஸ்பிஓவில் வந்து மைக்ரோ டாஸ்க் வந்து நம்மளுக்கு புது டாஸ்க் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம கம்பெனியோட டாஸ்க் நம்ம எடுத்து பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி எப்படி அந்த மைக்ரோ டாஸ்க் வந்து Instagramமில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஐடியை வந்து போர்ட்டலில் போய் லாகின் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். நாலஞ்சு ஐடிஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஸோ எந்த ஐடிக்கு எந்த இது கொடுத்துருக்கீங்களோ அதை கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகேவா? ஸோ நான் இந்த ஐடிக்கு தான் Instagram கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஐடியை நான் லாகின் பண்ணியிருக்கேன். ஸோ லாகின் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. இதில் வந்து டுடே டாஸ்க்குன்னு இருக்குல்ல, செகண்ட் ஆப்ஷன், இந்த second option today task. So இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க. ஸோ அதில் வந்து டாஸ்க் ஒன் கோ டுன்னு இருக்குல்ல, இதை டச் பண்ணுங்கள். ஸோ இதை டச் பண்ணிவிட்டு அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஜுக்வெஸ்ட், ஓகேவா?
உங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் திறக்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்க வேண்டுமா?
ஸோ இது ப்ளே ஆகும்.
இதோ உங்கள் பொறுப்பினருக்கு.
ஓகேவா? ஸோ எஜுக்வெஸ்ட்டுன்னு சொல்கிறக்கூடியது வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு ஆன்லைன் பற்றி, ஓகேவா? அதாவது Facebook, Instagram, ShareChat, Twitter, so அந்த சோஷியல் மீடியாஸ் பற்றி நம்மளுக்கு வந்து நிறைய டீட்டெயில்ஸ் அதில் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இன்ட்ரெஸ்டட் பீப்புள்ஸ், ஓகேவா? சார் ஆல்ரெடி நோட்டீஸ் போல் சொல்லியிருக்காங்க. Content writer and digital influencer compulsory எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கம்பல்சரி மீன்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை, அவங்களுக்கு விருப்பம் இருக்குன்னு எடுத்துக்கோங்க. ஸோ எடுக்கிறதுனால உங்களுக்கு வந்து பெனிஃபிட் தான். ஏன்னா நமக்கு இன்னும் போக போக வந்து இன்னும் பெட்டராக அதில் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுற மாதிரி வரும், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஸ்டடி பண்ணோன்னா நம்ம அதில் ஒர்க் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் எல்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி மைக்ரோ டாஸ்கில் இருக்கவங்களும் இன்ட்ரெஸ்டட்னு எடுத்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நான் இருக்கலாம் மோர் டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, அந்த இதை டச் பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஒரு 70% ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக எனக்கு தெரிஞ்சு 3000க்குள்ளே தான் இருக்கும். இந்த 70% ஆஃபர் வந்து கொஞ்ச நாளைக்கு தான், SBO மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான், ஓகேவா? முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அது வந்து 10,000 ஆயிரும், சரியா? ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே இதை பயன்படுத்தி கற்றுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? ஸோ அதோடைய ஆட் தான் இதில் ப்ளே ஆகும். நான் பாஸ் பண்ணி வச்சுருக்கேன் அந்த ஆடை. நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் முடிச்சதும் இங்கே வந்து டைமிங் ஓடிட்டுருக்கும், ஓகேவா? இல்லை டைமிங் ஓடிட்டு இருந்து இப்போ 00 ஆகிட்டு, ஸோ இந்த 00 வந்ததுக்கப்புறம் கோ டு டாஸ்க் பேஜை வந்து நீங்கள் டச் பண்ணுற மாதிரி இருக்கும். கோ டு டாஸ்க் பேஜை டச் பண்ணியாச்சு. ஸோ இதில் நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக, ஓகேவா, ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணி பாருங்கள்.
ஓகே டீம் மெம்பர்ஸ்,
ஸோ அதே மாதிரி இதில் வந்து சார் வந்து எப்படி இந்த நியூ டாஸ்க் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோ கொடுத்துருக்காங்க.
இந்த வீடியோவில் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கை
இதுவுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க, ஓகேவா?
எப்படி இந்த டாஸ்க்கை பண்ணணும் அப்படிங்கிறது, ரைட்?
நான் இப்போ பாஸ் பண்ணி வைக்கிறேன் அதை.
ஓகேவா? முடிச்சுட்டு நீங்கள் ஆல்ரெடி பண்ண மாதிரியே தான். ஸோ ஃபஸ்ட்டு வாங்க, நம்ம ஸ்டார்டிங்கில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக லைட்டாக பார்த்துருவோம். ஸ்டெப் 1 என்னென்னா, நம்மளுக்கு வந்து <clears throat> application வந்து டவுன்லோட் பண்ணணும். கம்பெனியுடைய அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணணும். ஸோ அதை பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்டெப் 2 ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ கம்பெனியுடைய அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணணும். ஸ்டெப் 2வில் வந்து after opening the page scroll down to the button for installing application. So அந்த பேஜை இது, அதாவது டவுன்லோட் அப்ளிகேஷன் இதை வந்து டச் பண்ணதும் அதை ஸ்க்ரோல் பண்ணி வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ளே ஸ்டோர் அல்லது ஆப்பிள் ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர்னு சொல்லும்போது ஆண்ட்ராய்டு மொபைல்ஸில் உள்ளவங்க போவாங்க. ஆப்பிள் ஸ்டோர்னு வந்து நம்மளுக்கு வந்து ஐஃபோன் யூஸ் பண்ணுறவங்க போகணும். அதுக்கப்புறம் அதில் போயிட்டு நம்ம பைமோட் இ ஷாப்பிங்கை வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் வந்து 3 லைன்ஸ் இருக்குமா லெஃப்ட் சைடில். ஸோ அதை டச் பண்ணி நம்ம லாகின் கொடுக்கணும். முக்கியமான பாயிண்ட் வந்து லாகின் கொடுக்கும்போது இந்த ஐடிக்கு என்ன மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ ஸோ அந்த நம்பரில் கொடுங்க. சப்போஸ் அந்த நம்பர் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலான்னா வேறு ஒரு நம்பர் கொடுத்துக்கலாம். சரியா? மேக்ஸிமம் அந்த நம்பரை கொடுக்க ஆல்ரெடி அந்த ஐடிக்கு ரெஜிஸ்டர் பண்ண அதே நம்பரை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சரியா? ஸோ லாகின் கேட்கும்போது நம்ம மொபைல் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்துட்டு அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை கொண்டு அதில் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். சரியா? ஆல்ரெடி ஆப் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம லாகின் ஆப்ஷன் கொடுத்து எல்லாமே கொடுத்து வச்சுருக்கணும். ஸோ அது மாதிரி ஆக்டிவாக இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்னதான், மொபைலுக்கு ஓடிபி வரும், அதை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் பர்சனல் டீட்டெயில்ஸ் அதில் என்டர் பண்ணணும். ஸோ இவ்வளோ தான். ஸோ அந்த ஆப்பில் நம்ம செய்யக்கூடிய விஷயம் இவ்வளோ தான். ஓகேவா? இதில் போய் இந்த இடத்த டச் பண்ணி நீங்கள் போய் இன்ஸ்டால் பண்ணணும். ப்ளே ஸ்டோரில் போயோ இல்லை டேரெக்டாக நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் யார்கிட்டயும் அந்த லிங்க் வாங்கியோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. உங்களுடைய போர்ட்டலை லாகின் பண்ணி உள்ளே போய் இந்த இடத்துல போய் நீங்கள் வந்து ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி இதில் ஒவ்வொரு ப்ராசஸையும் நீங்கள் பண்ணி முடிக்கணும். சரியா? இது ஒன் டைம் தான். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம இந்த ஆப்பில் தான் நிறைய microtask work நிறைய பண்ண போகிறோம். சரியா? அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ரெகுலர் டாஸ்க் தான். நம்ம அமேசானில் எப்படி பண்ணோம், ஸோ அதே தான். microtask work இருக்கவங்க அமேசானில் போய் என்னெல்லாம் பண்ணீங்க? ஸோ நம்ம அமேசான் எல்லாம் போயிட்டு நம்ம ஏதாச்சும் நமக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு மேலே நேமு அந்த பிக்சர்லாம் இருக்கிற மாதிரி நம்ம ஸ்க்ரீன் ஷாட் எடுப்போம். எடுத்துகிட்டு அந்த என்ன பிக்சரோ அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே காப்பி பண்ணுவோம். அதோடைய வேர்ட்ஸ் என்ன என்ன பிக்சர், எதை பற்றியான பிக்சரோ அதோடைய இதை வந்து அப்படியே காப்பி பண்ணி எடுத்து நம்ம எங்கே போஸ்ட் போடுறோமோ அதில் போஸ்ட் போட்டுட்டு நம்மளுடைய ஓன் அந்த பிக்சரை பற்றி அந்த ப்ராடக்டை பற்றி நம்மளுடைய ஓன் என்னன்னு சொல்லிட்டு அதை டைப் பண்ணுவோம். கீழே வந்து #ஜென் ரிவ்யூன்னு போடுவோம். ஜென்ரலாக அமேசானில் நம்ம பண்ணும்போது அப்படி பண்ணோம். ஸோ இங்கேயுமே அதே தான். அங்கே அமேசான் இருக்க இடத்துல இங்கே பைமோட் இ ஷாப்பிங் ஆப் யூஸ் பண்ண போகிறோம். அங்கே பண்ணுற மாதிரி அதே ஸ்க்ரீன்ஷாட் தான் இங்கேயுமே நம்ம எடுக்க போகிறோம். எடுத்துட்டு அங்கே வந்து காப்பி, அந்த ப்ராடக்ட்டை பற்றி காப்பி, ப்ராடக்ட்டை பற்றி எழுதியிருக்கோம். அதை காப்பி பண்ணி இங்கே கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து இந்த ஆப்பில் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண முடியாது. அது என்ன ப்ராடக்ட்டோ அதை பற்றி மேலே இருக்கும். அதை வந்து நீங்கள் இங்கே வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். காப்பி பேஸ்ட் மட்டும் இல்லை ஒர்க் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்து இங்கே வந்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப் பண்ணிவிட்டு மறக்காமல் அங்கே ஹேஷ்டேக் ஜென்ரிவின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து hashtag buy mote, buy mote e shopping, buy mote application கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துடணும். சரியா? கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் அங்கே என்ன பண்ணீங்களோ அதே தான் பப்ளிஷ் போட்டுருங்க. பப்ளிஷ் போட்டுட்டு லிங்க் எடுத்து கொண்டு வந்து இங்கே வந்து சப்மிட் பண்ணணும். இந்த லிங்க் எடுத்து இந்த யூஆர்எல்லை சப்மிட் பண்ணணும். சூஸ் டைப் இருக்க இடத்துல நீங்கள் எதில் ஃபேஸ்புக்கில் பண்ணுறீங்களா, யூடியூபா, instagram ஏதோ அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. டைட்டில் இருக்க இடத்துல வந்து பை மோட் இ ஷாப்பிங் கொடுங்க. ஓகே, கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டாஸ்க் முடிஞ்சிடும். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறது அது எங்கே போய் பண்ணணும், இதிலேருந்து தான் நீங்கள் பண்ணணும். ஓகேவா? டேரெக்டாக ப்ளே ஸ்டோரில் போய் பண்ண வேண்டாம். இதில் போனாலுமே உங்களுக்கு ப்ளே ஸ்டோருக்கு தான் போகும். ஓகேவா? இதில் போய் பண்ணும்போது தான் உங்களுக்கு கவுண்டிங் வரும். சரியா? ஸோ வேறு ஓகே, நான் இப்போ வந்து என்னுடைய ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு டாஸ்க் பண்ணுறதை நான் ஷோ பண்ணுறேன். ஓகே, டவுன்லோட் அப்ளிகேஷன் நான் கொடுக்குறேன். டவுன்லோட் அப்ளிகேஷன் கொடுத்ததும் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஷோ ஆகும். ஜஸ்ட் இதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க என்ன ஏதுன்னு அந்த ஆப் பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ப்ளே ஸ்டோர், ஆப்பிள் ஸ்டோர்னு. இது ஐஃபோன் யூஸ் பண்ணுறவங்க இதை பண்ணுங்கள், ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க இதை பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ் தான் எல்லோரும் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இதை மட்டும் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணதும் உங்களுக்கு வந்து ப்ளே ஸ்டோரில் போகும். ஸோ இதான் அந்த ஆப்பு, அதை வந்து இன்ஸ்டால் கொடுங்க. ஸோ ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகுது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இன்ஸ்டால் ஆகி முடியட்டும். 100% completed. Just wait. Okay, install ஆகிட்டு ஸோ நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். Allow BuyMote e shopping to send you notification கேட்டிருக்க இடத்துல நீங்கள் அலோ கொடுங்க. ஓகேவா? ஸோ இப்படி தான் ஓப்பன் ஆயிரும். சரியா? இதான் அந்த ஆப்பு. ஸோ இதுக்கப்புறம் அதில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க, இந்த இடத்த டச் பண்ணி இதில் வந்து இந்த லாகின் கொடுக்கணும், அதாவது ரெஜிஸ்டர் கொடுக்கணும். அதில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அந்த ஐடிக்கு என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ ப்ரொஃபைலில் அந்த நம்பர் கொடுங்க. சப்போஸ் அந்த நம்பர் வந்து இஷ்யூவாக இருக்குது, அவைலபிளாக இல்லைன்னா மட்டும் நீங்கள் வேறு ஏதாச்சும் உங்கள் இருக்க நம்பர் கொடுத்துக்கோங்க. பட் அந்த நம்பருக்கு ஓடிபி வரும், அதை மறக்காமல் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் நான் முடிச்சுட்டு வரேன். இந்த நம்பர் கொடுத்துட்டு எனக்கு ஓடிபி எல்லாம் வரும், அதை கொடுத்துட்டு நான் ப்ரொசீட் கொடுத்துட்டு வரேன்.
ஓகேவா? என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்தேன், ஓடிபி கொடுத்தேன். மொபைல் நம்பர் ஓடிபி கொடுத்தோன்னா எனக்கு இப்படி தான் ஷோ ஆகுது. பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து நேமு, இமெயில் ஐடி அண்ட் இன்னொரு mobile number, optional mobile number கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மூணும் கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் கொடுத்துருங்க. ஓகே, அதில் கேட்டிருந்த நேமு, இமெயில் ஐடி, இன்னொரு அல்டர்னேட் மொபைல் நம்பர் கேட்டிருந்தாங்க. அதை கொடுத்துட்டு கீழே ப்ரொசீட் இருந்துச்சு. அதை கொடுத்த உடனே நமக்கு இதில் தான் ஓப்பன் ஆகுது. ஸோ இவ்வளோ தான். ஓகே, சில நேரத்தில் நம்ம ஆப்பை இன்ஸ்டால் பண்ணும்போது அதில் வந்து நம்மளுக்கு அலோ லொக்கேஷன் சம்திங் ஆப்ஷன் வரும். ஸோ எனக்கு ஷோ ஆகலை. ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை அலோவ் பண்ணிக்கோங்க, சரியா? அலோவ் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான், இது இவ்வளோ தான் நம்ம ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ எப்படி டாஸ்க் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ டெட்டால், ஓகேவா? நான் டெட்டால் எடுக்கிறேன். டெட்டாலில் நிறைய இருக்குது. ஸோ ஹெல்த் அண்ட் ஹைஜீனா, ஸோ இதுவே எடுத்துக்கலாம், டெட்டாலே எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுவே போதும் எனக்கு. இதை செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ இதை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதில் கொடுத்துருக்காங்க பாரு, இதில் காப்பி பேஸ்ட் உங்களுக்கு பண்ண முடியாது, காப்பி பேஸ்ட் அக்செப்ட் ஆகலை. ஸோ அதை விட்டுருங்க. ஸோ இதை பற்றி நம்ம அங்கே எழுத போகிறோம். ஓகே, இதில் நம்ம இப்போ போஸ்ட் போட போகிறோம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதான் Instagramமில் போஸ்ட் போடுறது. ஸோ இந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு அந்த டெட்டால் அந்த நான் எடுத்தேன், அந்த இதை எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு ஸோ இது இந்த இடத்துல நீங்கள் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும், சரியா? டைப் பண்ணணும். ஸோ டெட்டால் பற்றி நம்ம அங்கே பார்த்தோம்ல, அதை ஜஸ்ட் நான் டைப் பண்ணிவிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, நான் டைப் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கீழே ஹேஷ்டேக் கொடுக்கணும். ஸோ ஹேஷ்டேக் நம்மளுக்கு சாரி, ரொம்ப நேரம் டைம் அவுட் ஆனதுனால லாக் அவுட் இதாகிடுச்சு. So wait. Okay, நமக்கு இப்போது வந்து இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து நான் இருக்குது பார்த்தீங்களா, ஹேஷ்டேக் 3 ஹேஷ்டேக் போட்டிருக்காங்களா, இது கண்டிப்பாக அங்கே கொடுக்கணும், இல்லைன்னா நமக்கு அமௌண்ட் ஆட் ஆகாது. ஸோ இது வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பண்ணதான், பழைய டாஸ்கில் பண்ணது. இதில் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் அப்ளிகேஷனில் வேறு, அங்கே அமேசானில் பண்ணியிருப்போம், இங்கே வந்து பைமோட் இ ஷாப்பிங்கில் பண்ணுறோம். காப்பி பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இவ்வளோ தான். ஸோ நான் அந்த பிக்சர் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு நான் என்ன பிக்சர் கொடுத்துருக்கேனோ அதை பற்றி கொஞ்சம் டெக்ஸ்ட்டில் டைப் பண்ணிட்டேன். ஸோ அந்த 3 ஹேஷ்டேகும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ அது இருக்குதுன்னா ஓகே, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணிடலாம், ஷேர் கொடுத்துடலாம். ஸோ நம்மளுக்கு ஷேர் ஆகிரும். Just wait.
ஓகே, நம்மளுக்கு இப்போ வந்து ஷேர் ஆகிட்டு என்ன பண்ண போகிறோம்னா நம்ம லிங்க் எடுக்க போகிறோம். ஸோ லிங்க் வந்து எதில் இருக்கும் அப்படின்னா, ஷேர் ஆனதும் நம்மளுக்கு வந்து போஸ்ட்டு சென்ட்டுன்னு காமிக்கும். சென்ட் ஆனதும் இங்கே வந்து ரைட் சைடில் மேலே 3 டாட் இருக்குது தெரியுமா, அந்த டாட்டை டச் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நான் ரீஃப்ரெஷ் பண்ணனால எனக்கு அந்த இடத்துலேருந்து போயிட்டு, ஸோ என்னுடைய என்ன இருக்குல்ல, இந்த ஹோமில் போய் நான் ரீஃப்ரெஷ் பண்ண பண்ண அது போயிடுது. ஸோ ஹோமில் போய் இதில் போய் எடுக்கிறேன். மற்றபடி நீங்கள் போஸ்ட்டு போட்டதுமே அது ஃப்ரண்ட் பேஜில் உங்களுக்கு வியூ ஆயிரும். வியூ ஆனதும் இந்த 3 டாட்டை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு இதில் வந்து லிங்க்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷன், இந்த இதை டச் பண்ணிக்கோங்க. ஸோ லிங்க் வந்து காப்பி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்போ டெலகிராம்லோ அது மூலமாக யாருக்காச்சும் சென்ட் பண்ணிவிட்டு அந்த லிங்கை காப்பி பண்ணி நம்ம அங்கே வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதே லிங்கை கூட பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அங்கே காப்பியான லிங்க்கை வந்து நான் இங்கே கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு சூஸ் டைப் அதுன்னு இருக்க இடத்துல நான் Instagram கொடுத்துருக்கேன். டைட்டில் இருக்க இடத்துல முக்கியமாக பார்த்துக்கோங்க, அங்கே அமேசான் கொடுப்போம். இங்கே வந்து பை மோட் இ ஷாப்பிங் அப்படின்னு கொடுக்கணும். Buy mode e shopping.